Hi friends, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விரகனூர் பக்கத்தில் வந்திருக்கோம். நம்ம தம்பி சாலமன், ஜான், பிரபுவோட என்னன்னு பார்த்தீங்கன்னா விரால் மீன் பிடிக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். லொக்கேஷன் பாருங்கள், ஒரு சின்ன ஓடை தான். இந்த ஓடையில் இன்றைக்கி ஆரம்பிக்க போகிறோம் நாங்கள் மூணு பேரும். பார்ப்போம் தம்பிகளோட கேட்சப் எப்படி இருக்குன்னு. நம்ம ஆரம்பிக்கலாமா தம்பிகளா?
ஆரம்பிக்கலாம்.
ம், வாங்க போவோம் உள்ள.
அடிச்சு அடிச்சு ஸ்ட்ரைக் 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 ஸ்ட்ரைக். சின்ன சைஸ் தான். அடிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு மீன் போட்டாச்சு. அடுத்தடுத்து பார்ப்போம்.
தம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்காங்க. இந்தா இந்தா, ஐயோ, தூக்கு தூக்கில் ராடில் இங்கே வந்துட்டான் பாருங்க. செகண்ட் பீஸ் சைஸ் வந்து ஸ்மால் தான், ரொம்ப பிக் இல்லை. பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பீஸு சூப்பர் ஸ்ட்ரைக்கு. பார்ப்போம் அடுத்தடுத்து இன்னும் எத்தனைன்னு பார்ப்போம் இந்த இடத்துல.
மிஸ்ஸு. இது கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அடுத்து ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக். சின்ன சின்ன சைஸ். எப்படி கவி இருக்கு பாருங்க. ரெண்டாவது பீஸு மீடியம் சைஸாக தான் இருக்கு பூராமே.
அரா அடிச்சிடா. இது இப்போ எனக்கு அட்டம் ஆச்சுடா, அதை போட்டியா?
சைஸ் தான்.
தூக்குடா டக்குன்ட்டு. கேமிடா. அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு. Miss miss. சூப்பரா தூக்கிடா தூக்கிடா தூக்கிடு தூக்கிடுறா தூக்கிடா தூக்கி கேமி டக்குன்ட்டு தூக்கினே பாலனே. அடிச்சிருச்சு மிஸ். அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு. Strike strike strike. ஐயோ மிஸ். அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு. சைஸு ஓத்தா விட்டுறக்கூடாது விட்டுறக்கூடாது. பருவட்டு சைஸ் சைஸ் எப்படி சைஸ் பாருங்க. இருக்க முடியல மீனை. சைஸ் எப்படி சைஸுன்னு பாருங்க, சரியான சைஸ். சைஸ் பாருங்க எப்படி சைஸுண்டு. மூணாவது மீன் சரியான சைஸு, ஒன்றரை கிலோ இருக்கும். பீஸை பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி எல்லாம் சேர்ந்து அடிச்சிருக்க வெறாவை பாருங்கள், எவ்வளோ வெறான்னு. நல்ல ஒரு அன்சைஸ் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸ் எல்லாமே இருக்கும் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல நல்ல சைஸு.
செல்லதாக்கே செல்லதாக்கே
இன்றைக்கி சூப்பராக வேட்டை அமைஞ்சிச்சுன்னு சொல்லலாம். நம்ம தம்பிகளோட பாருங்கள், நம்ம தம்பி சாலமன், பிரபு, ஜான் இன்னைக்கு வேட்டை இன்னைக்கு மிரட்டியாச்சு.
மிரட்டியாச்சு நீங்கள் வேட்டை.
பார்ப்போம், கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எங்கள் சேனலுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.